இந்த நம்பர் எழுதும் போது நீ பாஸ் பண்ண போது அந்த வைக்கிற நம்பிக்கை, அந்த இறைவன் மேல வச்சிருக்க நம்பிக்கையும் நீங்கள் உன் மைண்டு ஃபுல்லாக உன் பாசிட்டிவ் ஒன்று வந்துடும், எண்ணங்கள் வந்துடும்.
எண்ணங்கள் வந்து சூழ்ந்துரும்.
ஜெயிக்க போகிறோம், உள்ளே போனால் கிடச்சிரும், நம்மக்கிட்ட எழுதி வச்சுருக்கோம், பாசிட்டிவ் சூப்பர் அப்படின்ற மாதிரி உனக்குள்ள ஒன்று ஒரு பாசிட்டிவ் கிரியேட் ஆகிடும். அதுதான் ஸோ அந்த விஷயம். இந்த மாதிரி நூற்றி கரெக்டாக நூற்றி அறுபது எழுதி வச்சுட்டும் போகலாம். ஒன்றாச்சு. அதே அந்த மூணு நம்பர் மூணு ஆறு ஒம்பது வண்டியில் பார்த்தியா, அந்த பார்க்குற நேரத்துக்கு ஒரு நிமிஷம் நல்லதே நடக்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினச்சிக்கோ. டக்குன்னு ஒரு பேனரில் பார்த்தியா, நல்லதே நடக்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும், நினச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோ. தற்செயலாக அவன் ஃபோனில் பார்க்குறியா, அந்த மூணு ஆறு ஒம்பது உன் கண்ணில் எங்கெங்கே படுதோ, உன் மொபைலில் வச்சிருக்கியா, உனக்கு ஒரு கால் பண்ணுறாங்களா, கடைசி நம்பர் மூணு ஆறு ஒம்பது வந்துச்சா, டக்குன்னு மனசில் வேண்டிக்கோ. ரேங்க் ஏதோ ஒரு எனி ஒன் நீ ஃபோன் ரூபா நோட்டில் காசில் பார்க்குறீங்களா, உங்களோட நீங்கள் உங்கள் கைக்கு ஒரு ஒரு ஐநூறு நோட்டு வந்துதா, கடைசி நம்பர் இல்லை ஃபஸ்ட் நம்பரில் மூணு ஆறு ஒம்பது இல்லை கடைசியில் மூணு ஆறு ஒம்பது இருந்தால் அப்படியே மடித்து வச்சு பர்ஸில் வச்சுக்கோ. அதுவும் உனக்கு ஒரு லக்கு தான். இந்த மூணு ஆறு எங்கெங்கே கிடைக்குதோ அது கலெக்ட் பண்ணி வச்சுக்கலாம், எழுதியும் பாக்கெட்டில் வச்சுக்கலாம். ப்ளஸ் எங்கெங்கே பார்க்குறோமோ தற்செயலாக பார்க்கணும், நம்ம எழுதி வச்சு பார்க்குறது வேறு. மூணு ஆறு ஒன்பது தற்செயலாக பார்க்கணும். டக்குன்னு போனால் ஆட்டோ நம்பராக இருக்கணும், இப்போ போனால் கார் நம்பராக இருக்கணும், ஒரு பேனரில் பார்க்கணும், ஒரு போஸ்டரில் பார்க்கணும், ஒருத்தன் டேட் ஆஃப் பர்த் பார்க்கணும். இப்படி பார்க்கும்போது அந்த பார்க்கும்போது அந்த வேண்டும் போது வேண்டும் போது தான் உங்களோட பாசிட்டிவ் கிரியேட்டிவ்.